சர்வ வசீகரண மந்திரம். வளர்பிற திங்கட்கிழமை அன்று சிவாலயம் அல்லது அம்பாள் சன்னதியில் வச்சு நூற்றி எட்டு உரு ஜெபிக்கணும். பின்வரும் நாட்களில் வீட்டிலோ அல்லது ஆலயத்திலோ வைத்து கிழக்கு முகமாக அமர்ந்து நூற்றி எட்டு உரு ஜெபித்து வர மனிதர், தேவர், விலங்குகள் அப்படின்னு எல்லாமே நம்முடைய வசமாகி எல்லோருடனும் இணக்கமான சூழ்நிலையுடைய சூழ்நிலையோட மகிழ்ச்சியான வாழ்வு அமையும். இது அதற்கான மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ராய சர்வ ஜகன்மோகனம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ருத்ராய சர்வ ஜகன்மோகனம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ருத்ராய சர்வ ஜகன்மோகனம் குரு குரு ஸ்வாஹா.